ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ARC FLASH Reviews. இப்போ நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இலக்கியா சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இப்போ இன்ட்ரெஸ்டிங்காக இலக்கியா சீரியலில் விறுவிறுன்னு என்ன போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கோட மேரேஜ் தான். ஏன்னா இப்போ வந்து ஜானகி வந்து எப்படியாச்சும் கார்த்திக் ரெண்டாவது கல்யாணம் பண்ணியே ஆகணும்னு ரொம்ப விறுவிறுன்னு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சலி ஒரு ரூபாய்க்கு கூட லைக் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க வந்து அவங்க அப்பா அஞ்சலி அவங்க அப்பா வந்து ஒரு ரூபா கூட தராமல் ரொம்ப கொடுமை பண்ணுறாரு. அதனால் அஞ்சலி ரொம்ப கோவமாக இருக்காங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கனாக்கா உடனே க நம்ம கார்த்திக் வீட்டுக்கு போகிறாங்க. நீங்கள் கட்டின தாலி இங்கே இருக்குது, எனக்கு உடனே இந்த சொத்துல பாதி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நான் கார்த்திக் இருந்துன்னு அதெல்லாம் உன்னால் தர முடியாது, என்னால் தர முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கார்த்திக் இருந்துன்னு என்னால் தரவே முடியாது, நான் ஹாஸ்பிட்டல்லே நீ யாரோ நான் யாரோன்னு ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நீ எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கே உனக்கு உரிமை இல்லை. அதனால் உடனே நம்ம கௌதம், இலக்கியா, நம்ம ஜானு, பைரவி எல்லாரும் வராங்க. என்ன இவ எதுக்கு இப்போ வந்தா, இவ என்னத்துக்கு இங்கே வந்தா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கலாட்டா பண்ணுறாங்க. உடனே நம்ம அஞ்சலி இருந்துன்னு எனக்கு இங்கே வர்றதுக்கு எல்லா விதமான உரிமையும் இருக்குது, நான் இங்கே வருவேன், நான் போவேன், அதை கேட்க இங்கே யாருக்குமே உரிமை கிடையாது, நான் இந்த வீட்டோட மருமக, இலக்கியா கூட இந்த வீட்டோட மருமக கிடையாது, நான் தான் இந்த வீட்டோட உரிமையான மருமக அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. உடனே நம்ம பைரவி நம்ம ஜானு எல்லாரும் சேர்ந்து என்னன்றாங்க, உனக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீ என் மகனை எப்போ ஏமாத்தினியோ அப்போவே நீ இந்த வீட்டோட உரிமையெல்லாம் அறுந்து போச்சு, நீ முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்றாங்க. உடனே நம்ம இலக்கியாவும் நம்ம கௌதம் வந்துன்னு நீ உன்னை உள்ளே யார் விழ விட்டது, வாட்ச்மேன் எங்க, நீ ஃபஸ்ட்டு வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நீ யார் எனக்கு சொல்கிறதுக்கு, நான் எங்கள் வீட்டில் தான் இருப்பேன், எனக்கு எல்லா விதமான உரிமையும் இருக்குது, நீ அதை சொல்ல தேவையில்ல அப்படின்றாங்க. உடனே நம்ம பைரவி வந்துன்னு இதுக்கப்புறம் உனக்கும் இந்த வீட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது, நம் நாங்கள் கார்த்திக்கு வேற ஒரு பொண்ணு பார்த்துட்டோம், வேற ஒரு கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படின்ற விஷயத்த இல்லை அஞ்சலி கிட்டே சொல்கிறாங்க. உடனே அஞ்சலிக்கு பயங்கரமான ஷாக், நம்ம இடத்துல இன்னொரு பொண்ணா, யாரா அது, அப்படி வரவே விடக்கூடாது, இந்த மொத்த சொத்தையும் நாம மட்டும்தான் அனுபவிக்கணும் அப்படின்னு நம்ம அஞ்சலி மாஸ்டர் பிளான் ஒன்று போட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அந்த பொண்ணு யார், எந்த ஊர், அவள் பேர் என்ன எல்லாம் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது அப்போ தான் தெரியுது அந்த பொண்ணு பிரியா தான், இலக்கியாவோட ஃப்ரெண்டு அப்படின்னு தெரியுதுங்க. உடனே நம்ம அஞ்சலி இருந்துன்னு மாஸ்டர் பிளான் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அவள் எப்படி அங்கே கார்த்திக் கூட வாழ்கிறான்னு நான் பார்க்குறேன், என்னோட இடத்த யாரையும் பிடிக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம அஞ்சலி அங்கே அப்பா இருந்துன்னு உன்னை யார் இங்கே கூப்பிட்டது, உன்னை யார் இங்கே வர சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு தர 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 தரன்னு வெளியே வீட்டை விட்டு இழுத்துன்னு போகிறாங்க. இலக்கியா வீட்டை விட்டு இழுத்துன்னு போய் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு ரூமில் அடைச்சி வச்சிடுறாங்க. என்ன பண்ணுறதோ பாவம் அந்த பொண்ணு. ஆனால் அவள் பேரை வாசப்பட்டதும் தப்பு இருக்குதுல்ல.
அவன் மேலேயும் தப்பு இருக்குது. சரி விடுங்க, அது யார் கண்டா. ஓகேங்க, அடுத்ததாக அஞ்சலி என்னென்ன பிளான் பண்ண போகிறாங்க, எப்படி எப்படியெல்லாம் அந்த குடும்பத்தை அழிக்க போகிறாங்கன்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்மில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய், டாடா.